ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா வெடி வந்து சிவகாசி பக்கத்தில் வெம்பக்கோட்டை பக்கத்தில் இருக்குது. நீங்கள் தேடக்கூடிய அனைத்து வெடிகளுமே crackers எல்லாமே நம்ம கடையில் வந்து அவைலபிளாக இருக்குது. மேக்ஸிமம் எயிட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் போட்டிருக்கோம் இந்த மாதம். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் ஹரியப் பண்ணுங்கள். நீங்கள் கொஞ்சம் குயிக் பண்ணிங்கன்னா நீங்கள் ஈஸியாக புக் பண்ணி உங்களுக்கு டோர் டெலிவரி முதற்கொண்டு உண்டு. எந்த ஏரியான்னு சொன்னீங்கன்னா அந்த ஏரியாவுக்கே டோர் டெலிவரி இது பண்ணிடுவாங்க. கம்பெனி ஆகட்டும் இது ஆகட்டும் கிஃப்ட் பாக்ஸும் அவைலபிளாக இருக்குது. பல்க் ஆர்டர் எல்லாமே இருக்குது. மறக்காமல் உங்கள் நண்பர்கள் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். மற்றவங்க ரேட்டை கூட்டி இது வச்சு விற்பாங்க, அப்படி எதுவுமே கிடையாது. எல்லாமே நம்ம கம்பெனி ப்ராடக்ட் தான். ரேட்டும் ரீசனபிளாக தான் இருக்கும். நேரில் விசிட் பண்ணால் கூட நீங்கள் விசிட் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்டில் இது பண்ணுங்கள், நான் உங்களுக்கு லொக்கேஷன் கூட அனுப்புகிறேன். நேரில் வர முடியாதவங்க யாராக இருந்தாலும் உங்கள் மொபைல் நம்பர் கான்டாக்ட் நம்பர் மட்டும் இது பண்ணுங்கள். நான் உங்களை கான்டாக்ட் பண்ணி பேசி உங்களுக்கு நான் அதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே ஷேர் பண்ணுறேன். ரொம்ப நன்றி. என்னோடய நேம் வந்து கார்த்திக். மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி நன்றி.